கடல் போற்றுது நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பரா திருநீலகண்டோம். பிறந்த பிறவியில் பேணியன் செல்வங்கள் அடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்கோ நடிக்கல் திறம்பையில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
பறையுமே.
தீரா பிணி தீர சீவாத்துமஞான ஊராட்சியதான ஓர் வாக்கருள்வாயே.
சிவாத்மயான ஊராட்சியதான
பாரோர் கிரைசேயே பாலாக்கிரிராசா பேரால் பெரியோனே பேரூர் பெருமானே. செம்மலர் நோந்தால்
சீரலொட்டா அம்மலம் களி அன்பரொடுமறி மாலர நேயம் மலிந்தவர் வேடம் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பாலை முளைத்த கதிரே போற்றி.
கைலை மலையானே போற்றி
மலையானே போற்றி போற்றி.
ஐயா அப்படி எல்லாரும் சொல்லுங்க.
போற்றி.
உள்ளத்திலே சக்தி மாரியம்மனை எண்ணிக்கொண்டு அப்படி நான் சொல்ற சொல்லுங்க. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் தங்கை விநாயகப் பெருமானே, உங்களுடைய அருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் நாளும் கோளும் நன்மை பொருந்திய இந்த நல்ல நாளிலே, நல்ல நேரத்திலே, பகுதியிலே பலகாலம் எழுந்தருளி அருள்பாலித்து வந்த
விநாயகப் பெருமானே, உங்களுடைய அருளாலும் குருவருளாலும் திருவருளாலும் நாளும் கோளும் நன்மை பொருந்திய இந்த நல்ல நாளிலே, இந்த நல்ல நேரத்திலே, இப்பகுதியிலே பலகாலம் எழுந்தருளி அருள்வாளித்து வந்த அருள் தரும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோவில் திருப்பணிகள் முழுவதுமாக நிறைவு பெற்ற நிலையிலே பதினோரு குண்டங்கள் அமைத்து நான்கு கால வேள்வியுடன் தமிழ் முறையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்வதற்காக வேள்விச்சாலையிலே வாழைக்கால் பூசையை உங்களுடைய அருளினால் நிறைவாக செய்திருக்கின்றோம்.
ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருப்பணிகள் முழுவதுமாக நிறைவு பெற்ற நிலையிலே பதினோரு குண்டங்கள் அமைத்து நான்கு கால வேள்வியுடன் தமிழ் முறையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்வதற்காக வேள்விச்சாலையிலே வாழைக்கால் பூஜையை உங்களுடைய அருளினால் நிறைவாக செய்திருக்கின்றோம்.
விநாயகப் பெருமானே, இன்று முதலாக இத்திருக்கோவிலிலே நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளும் நல்ல முறையிலே சிறந்து இப்பகுதிவாழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விழாவை சிறப்பாக நடத்திட தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றோம்.
விநாயகப் பெருமானே, இன்று முதலாக திருக்கோவிலிலே நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளும் நல்ல முறையிலே சிறந்து பகுதிவாழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விழாவை சிறப்பாக நடத்திட தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் வேண்டிக்
எல்லாரும் மனதார விநாயகப் பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். அருந்தரும் சக்தி மாரியம்மன் தாயாரை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டின் பயனாக இன்று முதலாக இந்த திருக்கோவிலில் நடை நடைபெறக்கூடிய பணிகள் அனைத்தும் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும். இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் விநாயகப் பெருமான் முழுமையான அருளை தர வேண்டும். இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டதன் பயனாக நமக்கு விநாயகப் பெருமான் துன்பமில்லை, துயரில்லை, நோயென்று தொடுவதில்லை, எவர் பக்கமும் எதிர் நின்று வாட்டுவதில்லை என்ற நிலையிலே நம்முடைய வாழ்க்கை எல்லா விதத்திலும் உயர்ந்து விளங்க விநாயகப் பெருமானும் சக்திமாரியம்மன் தாயாரும் அருள் புரிய வேண்டும் என்று அனைவரும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கல்லா பிழையும் அப்படி எல்லாரும் பக்கத்தில் வந்து பூ போட்டுருங்க ஐயா.
கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னைந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொருள் தருவாய் கச்சி ஏகம்பனே.
நீங்கள் அவங்க போட்டு அப்படி பக்கத்தில் வந்து போட்டுருங்க. கீழே வந்துருங்க, கீழே வந்துருங்க. நன்மை பெருகு
அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று நினைப்பதனை
உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தோன் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
உன்னுடைய
நினை
நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவதம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
சென்ற காலத்தில் பழுதிலாத்திரமோன்
பழுதிலா இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவல்லுடைய நண்டியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீட்டின் ஒளியில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்றார்.
வான்முகில் வளாது பெய்க.
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்ம அரசு செய்க குறைவிலாதுகள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கற்பனை கடந்த ஜோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலமே அருமறை சிரத்தில் மேலாம் புத்தக வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் பொற்பல நாம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
கருணையே உருவமாகி அற்புத
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
இந்தன காரமுது ஆனாய்.